அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி என்பவர்கள் அனைவருக்குமே மே மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள்லாம் மாறப்போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதையும், மேலும் இவங்க என்ன விஷயங்களை முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றியும் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சமயபுரத்தில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய சமயபுர அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சமயபுர அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் மனதில் விஷயம் என்ன விஷயங்கள்லாம் நினைத்தீங்களோ அதை கூடிய விரைவில் அந்த அம்மன் நடத்தி வைப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஜோசியம் பாக்குறவர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி சும்மா ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் அந்த நம்பரை எடுத்து நான் வந்து கால் பண்ணேன். கால் பண்ணி எனக்கு இருக்கிற வீட்டில் இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் சொன்னேன். அதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வு சொல்லுங்க அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னேன். அப்போ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்கிட்ட வந்து சின்ன சின்ன விஷயத்த வந்து சேஞ்ச் பண்ண என்கிட்ட வந்து எனக்கு வந்து சொன்னாங்க. நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணேன். எனக்கு இப்போ எல்லா பிரச்சனையுமே சரியாச்சு. வீடியோக்கு மேலே வந்து அவங்க நம்பரை தரேன். உங்களுக்கு வீட்டில் வந்து குழந்தை பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை இப்படி நிறைய இருக்கும். கண்டிப்பா நீங்களும் வந்து இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கும். பாய் பாய்.
தனுசு ராசியில் மூலம், பூரணம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்கு. கிரகநிலையை பொறுத்தவரையில தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் புதன், ராகு, செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், குரு, சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் உங்களுடைய ராசியில் அமைஞ்சிருக்கு. மேலும் கிரக மாற்றங்களானது ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாற மாறியிருக்காரு. மேலும் ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் எல்லோரையும் பாராட்டப்படும் வகையில நடந்து கொள்ளும் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மே மாதம் முப்பது முடிவதற்குள்ள அவங்க வாழ்க்கையில ஒரு சில விஷயங்களை நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்க்கலாங்க.
இந்த முப்பது நாட்களில் உங்களுக்கு வரவை போலவே செலவும் இருக்கக்கூடும். வெளியூர் பயணங்களால் அலைச்சலும் எதிர்பாராத பொருள் இழப்புகளும் இருக்கக்கூடுங்க. அதனால கவனமாக இருந்துக்கோங்க. திடீர் கவலை ஏற்பட்டு நீங்கும். எதிரிகளை சமாளிக்கும் போது கவனம் ரொம்ப ரொம்ப தேவை. தொழில் மற்றும் வியாபார தொடர்பான செலவுகள் கூடும். கூட்டு தொழில் செய்பவர்கள் முன்னேற்றம் பார்ப்பார்கள். வியாபார தொடர்பான முயற்சிகள் வீண் முயற்சியாக இருந்தாலுமே பின்னாடி அதற்கேற்றாற் போல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க பெற்று நீங்க ரொம்பவே மனமகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூடுதல் வேலை சுமைகள் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் எப்படியும் செய்து முடித்து நல்ல பெயரும் நீங்க வாங்கி விடுவீங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்துல நல்ல காரியங்கள் நடக்கும், நிம்மதி ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய கவலைகள் நீங்கும். குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆதரவு உங்களுக்கு அதிக அளவில் இந்த முப்பது நாட்களுக்குள்ள நிச்சயமாக கிடைக்கும். இதனால நீங்க ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. மேலும் உங்களுடைய உறவினர்கள் வருகையும் அவர்களால் உதவியும் கிடைக்கும். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் எதிர்பாராத செலவுகளும் உண்டாகும். அதே போல் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாட்களாகவும் இந்த நாட்கள் அமைஞ்சிருக்கு. அதனால கவனமாக இருங்க. மேலும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே தாமதப்படும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். அலைச்சல் இருக்கும். ஆனாலும் கடந்த காலத்தை கூட கூடுதல் வருவாயை விட நீங்கள் இந்த காலத்தில் பெற முடியும். புதிய ஒப்பந்தம் தொடங்குவதற்கு முன் ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்களில் ஆலோசனை செய்வது நல்லது. அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு நற்பெயர்கள் இருப்பதற்குண்டான சூழ்நிலைகள் உண்டாகும். எதிர்பார்த்த பதவிகள் வந்து சேரும். நல்ல நிலைக்கு உயர்த்தப்படுவீர்கள். மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு வழக்கத்தை விட கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது நல்லது. விளையாட்டுகளில் கவனம் ரொம்ப ரொம்ப தேவை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த முப்பது நாட்கள்ல முயற்சிகளில் பெயரில் சுப காரியங்கள் தங்கு தடையில்லாமல் நல்லபடியாக நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீட்டிற்கு தேவையான அனைத்து வசதிகளும் கிடைக்கும். புதிய வீடு மனை ஆகியவற்றை வாங்கும்போது கவனம் தேவை. ஒரு முறைக்கு இருமுறை நீங்க விசாரித்து வாங்குவது ரொம்ப நல்லது. மேலும் மதிப்பும் மரியாதையும் கூட செல்வாக்கும் கூட உங்களை தேடி வரும். முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் ஏற்படலாம். ஆனால் அதற்கெல்லாம் நீங்க கவலைப்பட மாட்டீங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த முப்பது நாட்களுக்குள்ள என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பற்றி உங்கள் குடும்பத்தார் புரிந்து கொண்டு அனுசரணையாக உங்களிடம் நடந்து கொள்வாங்க. தடைகளை முறியடித்து காரிய வெற்றி காண்பீர்கள். குடும்பத்துல மகிழ்ச்சியோ ஆனந்தமோ பெருக்கெடுத்து ஓடும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிக்கான முயற்சிகள் இனிதே நல்லபடியாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல வரனாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உறவுகள் நண்பர்கள் மூலமாக அனுகூலமான விஷயங்கள் நிச்சயமாக உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. உத்திராடம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த முப்பது நாட்களுக்குள்ள என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உடல் நலனை பொறுத்தவரையில சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடன் பணி செய்வோர் மேலதிகாரிகள் ஆகியோரின் மிகுந்த நல்ல பெயர் ஏற்படும்.
சம்பள உயர்வு கிடைக்கும். இன்னும் சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சக ஊழியர்கள் உதவிகரமாக உங்களுக்கு நிச்சயமாக இருப்பாங்க. வேலை இல்லாமல் தவிர்த்தவர்களுக்கு தகுந்த சம்பளத்தோடு சிறந்த வேலைகள் கிடைக்கும். மேலும் நீங்கள் என்ன விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, சனீஸ்வர ஸ்லோகத்தை சொல்லி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை வழிபடுவதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் நீங்கி வாழ்க்கையில இன்பம் உண்டாகும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, அதிர்ஷ்டமான தினங்கள் ஏழு, எட்டு அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த மே மாதம் முப்பதாம் தேதி வரைக்குள்ள அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்க போகிறது. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சமயபுரத்தில் குடிகொண்டிருக்கக்கூடிய சமயபுரம் மாரியம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சமயபுர அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களை அந்த அம்மன் கூடிய விரைவில் நடத்தி வைப்பாங்க. நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுடைய உத்தியோகம் மற்றும் தனிப்பட்ட வாழ்வில் நீங்கள் மாற்றங்களை காண வாய்ப்பு இருக்குது. இந்த மாற்றங்கள் நேர்மறையான பலன்களை அளிக்காது. எனவே உங்கள் வீடு, உத்தியோகம், கல்வி போன்ற வாழ்வின் எந்த ஒரு அம்சங்களிலும் நீங்கள் மாறுதலை ஏற்றுக்கொள்ளாமல் உங்கள் வழக்கமான செயல்களை மட்டும் செய்யுங்க. பணியிடத்தில் மேலதிகாரிகளோடு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். பிறருடனான உறவில் ஒரு வரம்பை வரையறுக்க கொள்ளுங்க. யாரையும் நம்பி உங்கள் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்ளவே வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் உங்களுடைய காதல் மற்றும் குடும்ப உறவு இந்த முப்பது நாட்களில் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, முதல் பாதியில் உறவு நிலை சீராக இருக்கும். உங்கள் மனதிற்கு பிடித்த நபரோடு நீங்கள் நீண்ட தூர பயணத்தை மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் திருப்தியை அளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். மாதத்தின் இரண்டாவது பாதி வழக்கு விவகாரங்கள் இருக்கும். எனவே உங்கள் துணையோடு பிரிவு வராத வகையில் கவனமாக பழகுவது நல்லது. மேலும் நிதி நிலைமையை பொறுத்தவரையில் இந்த முப்பது நாட்களுக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட நிதி நிலைமைகள்லாம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வருமானத்தின் ஒரு பகுதியை தான தர்மங்கள் செய்வதன் மூலமாக நேர்மறையான பலன்களை உங்களால் காண முடியும். தொண்டு நிறுவனங்களுக்கு உதவுவதன் மூலமாக பொருளாதார முன்னேற்றம் பார்க்க முடியும். அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த முப்பது நாட்களில் தங்கள் சேவை மற்றும் நல்ல பண வரவை காணும் வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரையில் பொதுநல சேவை சார்ந்த துறைகளில் இருப்பவங்களுக்கு தங்கள் உத்தியோக முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை பெறுவார்கள்.
அதே போல் அரசாங்க துறையில் இருப்பவங்களுக்கு வளர்ச்சி காண்பார்கள். பிற துறைகளில் இருப்பவங்க வழக்கமான நடவடிக்கைகளில் ஈடுபதன் மூலமாக சங்கடங்களை தவிர்த்து கொள்ளலாம். உத்தியோகம் மாற்றம் காரணமாக நீங்கள் சில பிரச்சனைகள் அல்லது வீழ்ச்சிகளை சந்திக்க நேரிடும். பொருளாதார நெருக்கடிகளையும் சந்திக்க நேரிடும். அது உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை பாதிக்கும். எனவே வேலை மாற்றத்தை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுகிறது. தொழிலை பொறுத்தவரையில் கடந்த காலங்களில் நீங்கள் தொழில் மேற்கொண்ட முயற்சிகள் மூலமாக இந்த மாதம் திடீர் வருமானம் பெற இயலும். ரியல் எஸ்டேட் மற்றும் கட்டுமானம் சார்ந்த துறைகளில் இருப்பவங்களுக்கு சிறந்த வளர்ச்சிகள் காண்பார்கள். இந்த முப்பது நாட்களில் முதலீடுகள் எதையும் மேற்கொள்ள வேண்டாம். பண பரிவர்த்தனையின் போது மிகுந்த கவனத்தோடு இருப்பது நல்லது. அதே போல் நஷ்டங்கள் தவிர்க்க பண கொடுத்தல் வாங்குதல் விஷயத்தில் நீங்கள் ரொம்பவே கவனமாக செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் தனுசு ராசி நண்பர்கள் அனைவருக்குமே இந்த மே மாதம் முப் முப்பதாம் தேதி முடிவதற்குள்ள அவங்க வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள்ல நடக்கப் போகிறது. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதை பற்றியோ, அவங்க என்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றியோ இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம முழுமையாக பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் திருச்சியில் குடிக்கொண்டு இருக்கக்கூடிய சமயபுர அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சமயபுர அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிவிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் நினைத்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அந்த அம்மன் கூடிய விரைவில் நடத்தி வைப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.